ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நிகழ்வாக எமது வாழ்வில் எம்மை மகிழ்வித்து கொண்டு இருப்பது எது அப்படிங்கிறது தான் இன்றைய தலைப்பு. அதாவது ஒவ்வொரு மனிதருக்கு ஏதோ ஒரு ஒன்று மகிழ்வி மகிழ்வை தர வேண்டும், நிம்மதியை தர வேண்டும். அதை நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ சில மனிதர்களுக்கு நீங்கள் இப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் வேலைக்கு போகிறேன், அந்த சம்பளம் கொடுக்குறாங்க, அதை வச்சு நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படிம்பாங்க. சில பேருக்கு வந்து உங்களுக்கு எது மகிழ்ச்சியாக இருக்குது எப்படின்னு சொன்னால், என் பிள்ளைகளை எல்லாம் நல்லா செட்டில் பண்ணிட்டேன், அவங்க நல்லா நிம்மதியாக இருக்கிறாங்க, அதை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன் அப்படிம்பா. இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நிறைவு, மகிழ்ச்சி அப்படின்னு வரும்போது திடீர்னு இன்றைய தினம் நாம் ஒரு சிந்தனை நம்மை மகிழ்வித்து கொண்டு இருக்கிறது அல்லது நம்மை மகிழ்விப்பது அல்லது நம்மளை சந்தோஷப்படுத்துவது எது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது எமக்குள் இருந்து வந்த பதில் அது என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நாம் செய்கிற இந்த வித்தை தான் எனக்கு வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. அது என்ன வித்தை அப்படின்னு சொன்னா, அது வந்து நம்மளுடைய சுவாசமெல்லாம் ஒரு அங்குலத்துல, அதாவது வந்து அசைவே இல்லாத சுவாசத்துல இருக்கும்போது ஒரு நிம்மதியான தூக்கம் வேண்டும் அப்படின்னா அந்த தவம் பண்ணா அப்படியே ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம். அது மாதிரி இந்த உலகியல் சச்சரவுகள், சலனங்கள் இதிலிருந்து அப்படியே விடுபட்டு இருக்கிறதுனா அந்த ஒரு அங்குல சுவாசத்துல இருக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை நம்மளுக்கு கொடுக்குது. அப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து ஏதோ ஒண்ணு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனாலதான் மனிதன் வந்து பணத்தை சம்பாதிக்கிறான். ஏன் பணத்தை சம்பாதிக்கிறான்னா, பணத்தை வச்சு உங்களுக்கு ஒரு நல்ல பங்களாவுல வாழ்ந்தா நிம்மதி அப்படின்னு நினைச்சா பணத்தை வச்சு ஒரு பங்களாவா மாத்திரலாம். இல்ல நான் வந்து ஊர் ஊரா எல்லா இடங்களையெல்லாம் சுற்றி பார்க்கணும், அதுதான் எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னா அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஊர் ஊரா சுத்தி பார்க்கலாம்.
இப்படி ஒரு நான் வந்து எந்த நோயிலையும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் பணம் இருந்துச்சுன்னா, பணம் செலவு பண்ணோம்னா நோயிலிருந்து தப்பிப்பதற்கு அந்த பணத்தை பயன்படும். எல்லாருமே மகிழ்வை தரக்கூடியது எது அப்படின்னா, பொதுவானதாக பணம் அப்படின்னு இருக்கும். பணம்னு ஒண்ணு இருந்தா அவங்க மகிழ்ச்சிக்குரியது எதுவோ அதை அதை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆனா எம்மை பொறுத்தவரை நாம் பயின்ற இந்த வித்தை தான், இந்த ஆன்ம வித்தை தான் எனக்கு இன்னைக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. அது நான் வந்து தெள்ள தெளிவா சொல்ல முடியும். அந்த வந்து சுவாசமற்ற ஒரு அமைதியில் நான் சந்தோஷமா இருக்கிறோம். ஏன்னா நமக்கு ஒரு இந்த பங்களா, பணம், நல்ல சாப்பாடு, இது எல்லாம் வந்து மகிழ்ச்சியாக தரவில்லை. என்ன அப்படின்னா, எப்படி ஒரு தூக்கமே இல்லாத ஒரு மனிதனுக்கு தூக்க மாத்திரை கிடைத்தால் அவன் மகிழ்ச்சின்னு நினைப்பானோ, அப்ப அந்த தூக்க மாத்திரை கிடைச்சாதான் அவனால தூங்க முடியும். ஆக தூக்கமே இல்லாதவனுக்கு தூக்க மாத்திரையை பார்த்தால் எவ்வளவு சந்தோஷம் வருமோ, அதுபோல நமக்கு அந்த வித்தை, அந்த ஓரங்குல சுவாசத்தில் வாழ்வது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. எது எதுக்கெல்லாம் இது பயன்படுது அப்படின்னு பார்த்தா, இது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவன் உடம்புல வலியே இல்லாம உட்கார்ந்திருப்பதற்கு எப்படி ஒரு பெயின் கில்லர் ஒரு மாத்திரை பயன்படுமோ, ஒரு பெயின் கில்லர் உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு டாக்டர்கிட்ட போனா அவங்க ஒரு பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, இல்லைன்னா பெயின் கில்லர் ஒரு டேப்லெட் எடுத்து கொடுப்பாங்க. அதை பார்த்த உடனே அதை மா அந்த மாத்திரையை போட்ட உடனே அந்த வலி அவங்கள விட்டு போயிடும். இப்போ இந்த ஓராங்குல சுவாசம் அப்படிங்கிறது உடம்புல வந்து வலி இல்லாம ஆக்கி வச்சிருக்கு. நல்லா தூங்க வேண்டும்னு நினைச்சோம்னா அந்த ஒரு அங்குல சுவாசத்தை நம்ம ஒரு அரை மணி நேரம் அந்த தியானம் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா, ஒரு அங்குல சுவாசத்துல கொண்டு வந்து வச்சு அப்படியே தியானம் பண்ணிட்டோம்னா ஒரு நல்ல தூக்கம் வருது. அதே மாதிரி வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து ரொம்ப மகிழ்வோடு கவனிக்கணும். ரொம்ப அந்த அதாவது இந்த பிரபஞ்சத்தை ரசிப்பது அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, அவனுக்குள்ளே இருக்கின்ற தேடுதல் அனைத்தும் பூர்த்தியானதான் நீங்க பிரபஞ்சத்தை பார்த்து ரசிக்க முடியும். அவனுக்கு வந்து நான் வந்து எனக்கு ஒரு நாலு ஏக்கர் நிலம் இருந்தால் தாங்க நான் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னா, அந்த நாலு ஏக்கர் பணம் சம்பாதிக்கிறதுலையும் அவன் பிரபஞ்சத்தை ரசிக்க முடியாது. அது மாதிரி ஒரு மனிதனுக்கு பிரச்சனையிலேருந்து விடுபட்டாதான் ஆஹ் நிம்மதி அப்படின்னு நினைக்கணும். அந்த பிரச்சனை இருக்கிறதுலையும் அவன் அந்த பிரபஞ்சத்தை பார்த்து ரசிக்க முடியாது.
இந்த பிரபஞ்ச சுகம் அப்படின்னு ஒரு சுகம் தனியா இருக்கு. இங்க உலகத்தை உலகத்துல வந்து நல்ல சினிமாவுக்கு போனா மகிழ்ச்சின்னு நினைக்கிறதும், அல்லது வந்து அவரவர்களுக்கு நல்ல சாப்பாடை சாப்பிட்டா ஒரு மகிழ்ச்சிங்கிறதும், இல்லைன்னா வெளிநாடுகளை சுற்று சுற்றி பார்த்தாக்க ஒரு மகிழ்ச்சி, அவங்கவுங்க ஒரு மகிழ்ச்சியை வச்சிருப்பாங்க. இந்த எல்லா மகிழ்ச்சியும் நிறைவானால் மட்டும்தான் அந்த பிரபஞ்ச சுகம் அப்படின்னு ஒரு சுகம் ஒண்ணு வரும். அது என்ன பிரபஞ்ச சுகம் அப்படின்னா, அந்த இயற்கை வந்து ஒரு பேரமைதியை நம்மளுக்கு கொடுக்கும். அதை அது அதுதான் எல்லா மனிதரும் க நம்ம எல்லா வகையிலும் இந்த ஃபுல்ஃபில் ஆகணும்னு சொல்றது. அது எல்லா வகையிலும் ஃபுல்ஃபில் ஆனாதான் அது கிடைக்கும். அந்த அடிப்படையில நமக்கு வந்து இன்றைக்கு வந்து ஒரு நன்றாக தூங்குவதற்கு பயன்படுகிறது, உடம்புல வலி இல்லாமல் இருப்பதற்கு பயன்படுகிறது, அதுபோல நிம்மதியாக இருப்பதற்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அப்புறம் நேரத்தை இனிமையாக கடத்துவதற்கு. போர் அடிக்குதுன்னு சொல்றான். அந்த போர் அடிக்குதுங்கிறது இதே அப்படியே ஒரு அங்குல சுவாசத்துல அப்படியே இருக்கும் பொழுது அந்த போர் அடிக்கிறதுங்கிறதே அறவே இருக்காது. அந்த மாதிரி. அப்போ ஒரு வித்தை இதுவரை நான் வந்து சந்தோஷத்தை கொடுத்தது எது? இப்ப நீங்க கேட்கலாம். இப்பொழுது அந்த ஒரு அங்குல சுவாசம் வந்ததுக்கு பிறகு இது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தருகிறது, சந்தோஷத்தை தருகிறது. இப்ப இதுவரை சந்தோஷத்தை கொடுத்தது எது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்ப இதுவரை சந்தோஷத்தை கொடுத்தது என்பது அதாவது வந்து என்ன அப்படின்னாக்க, அந்த நிகழ்காலத்தை விட்டு அந்த எதிர்காலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. நாளைக்கு அது கிடைக்க வேண்டும், அதை நோக்கி நகர்கிறோம், அப்ப அதை அதை நெருங்கி கொண்டிருக்கிறோம், அதுக்கு அருகாமையில போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு ஒரு சந்தோஷம் வரும். இப்ப இறைவன் இருக்கிற இடம் என்ன, நடந்து போயிட்டு இருக்கோம், இருநூறு கிலோமீட்டர் இருக்கு கோயில் அப்படின்னு. அப்படி நடந்து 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 போய் இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கு கோயில்னோன்னா ஒரு சந்தோஷம் வரும். அப்ப என்னன்னா, ஏன் இந்த சந்தோஷம் வருதுன்னா ரொம்ப அருகாமையில வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அதுபோல நான் வித்தையில ஒரு இறையாற்றலை நோக்கி அருகாமையில் போகிறோம், அருகாமையில் போகிறோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். இன்னொரு சந்தோஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த வினைகள்லாம் வந்து அதாவது வந்து மழை போல வரும், அது பனி போல விலகும். அதை பார்க்கும் பொழுது ஒரு வினை வரும். அந்த வினை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் நமக்கு ஏற்படுத்துவது போல இருக்கும். ஆனா அது போல ஒரு பாதிப்பு ஏற்படாமல் அது ஒதுங்கும் பொழுது அது ஒரு சந்தோஷம் வரும். அப்ப வினைகள் நம்ம வாழ்க்கையில தோத்து போகுது அப்படின்னு அதை நினைச்சு சந்தோஷம். அப்ப இறைவனுக்கு அருகாமையில் போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும், வினைகள் நம்ம வாழ்க்கையில தோல்வியை கண்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான் இதுவரை கடந்து வந்த சின்ன வயசுல இருந்து. ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்து இறைவனுக்கு அருகாமையில இருக்கிறோம், அருகாமையில போயிட்டோம், நமக்கு இறைவனுக்கும் மிக குறைந்த தொலைவு தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரும். நெருங்கிட்டோம் நெருங்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அதை நினைத்தே வந்து காலங்கள் நகரும். அதாவது பா ஃபியூச்சரை, அதாவது மூணு காலங்கள் சொல்றோம்ல, பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் அப்படிங்கிறதுல அந்த ஃபியூச்சரை நினைச்சு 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 ஒரு சந்தோஷம் வரும், ஒரு பூரிப்பு வரும். அது போலதான் இதுவரை இருந்தது. ஆனால் இப்பொழுது அது மாறி அந்த ஒரு அங்குல சுவாசத்திலே அந்த கும்பகத்திலே இருக்கும் பொழுது ஒரு அளவு கடந்த ஒரு ஒரு நிம்மதி வருகிறது, அளவு கடந்த சந்தோஷம் வருகிறது. இதுல என்ன ஒரு இது, ஒரு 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 அகமகிழ்வு, மகிழ்வு, அகமகிழ்வு ரெண்டு இருக்கு. உள் மகிழ்வு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த உள் மகிழ்வு அப்படிங்கிறது மிக சிறப்பாக அது இருக்கிறது. ஆகவே நமது வித்தை, பல பேர் சொல்றாங்களே, நான் அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு அதை நான் கத்துக்கிட்டேன், அது எனக்கு நான் கத்துக்கிட்ட அந்த தொழில் வந்து எனக்கு சோறு போடுது. சில பேர் இந்த இது மேசை நாற்காலி எல்லாம் செய்கிற ஆசாரி தொழில் செய்ய கற்றுக்கிடுவாரு. அது கடைசி வரலையும் எனக்கு வந்து இந்த பாருங்க, பெத்த புள்ள ஒன்று விவசாயி எல்லாம் சொல்லுவாங்க, பெத்த புள்ள கஞ்சி ஊத்தாலும் வைத்த புள்ள கஞ்சி ஊத்துது, எனக்கு இந்த தென்னை மரம் காய்க்குது, அதை வச்சு நான் வந்து இன்னைக்கு அதை விற்றுட்டு நான் ஜீவனம் நடத்துனேன், எனக்கு ஒரு நான் தொழிலை கற்றுக்கிட்டேன், அந்த தொழில் எனக்கு சாப்பாடு போடுது அப்படி சொல்லுவது போல, நாம் இந்த ஆன்மீக வாழ்க்கையில வந்து இந்த வாசி யோகம் என்பதை கற்று இன்னைக்கு அந்த வாசி யோகம் தான் நம்மளுக்கு வந்து நமக்கு அனைத்து சந்தோஷத்துக்கும் அனைத்து மகிழ்ச்சிக்கும் அனைத்து இன்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. அதுபோல நீங்களும் ஏன்னா வயது ஆக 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 ஒரு எல்லை வரலைன்னா நீங்க வந்து பணத்தை கையில வச்சிருந்தா அந்த பணம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மனைவி, மக்கள், சுற்றம் இதெல்லாம் நீங்க ஆரோக்கியமாக இருக்கிறது வரலையும் தான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. நீங்களே ஒரு நோயாளி ஆயிட்டீங்கன்னா நாலு நாள் பார்ப்பாங்க, அப்புறம் அஞ்சாம் நாள் வந்து பேர் சொல்றதுக்கு பதிலா நோயாளின்னு பேர் வச்சிருவாங்க. அவ்வளவுதான் உலகம். அவங்க ஒரு பேஷண்ட்டு அப்படின்னுடுவாங்க. ஆகவே ஏதாவது ஒரு ஆன்ம வித்தை நீங்கள் வைத்துக்கொண்டு அதன் மூலமாக நீங்கள் வந்து வாழ்க்கையில வந்து எதிர்கொள்கிற அதே சமயத்துல இந்த வித்தை இன்னைக்கு நான் நிம்மதியாக தூங்குவதற்கு பயன்படுகிறது, நான் நிம்மதியாக நேரத்தை கடந்து போவதற்கு பயன்படுகிறது, நேரத்தை வெல்வதற்கு பயன்படுகிறது. சரி, இதோடு அது முடிகிறதா என்றால் எமக்கு வரப்போகிற வயோதிகம் அப்படிங்கிற ஒன்றை, வயோதிக கொடுமை என்கின்ற ஒன்றை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் அது தெளிவாக தெரிந்து கொண்டோம். ஏன்னா அந்த ஒரு அங்குல சுவாசத்துல உடம்புல வந்து தேவையான வெப்பம் என்பது நம்ம உடம்புல தே ஏன்னா வயசாக ஆக வெப்பம் தான் உடம்புல குறையும். அந்த வெப்பத்தின் குறைவுனாலதான் பல நோய்கள் உண்டாகும். சின்ன வயசுல இருக்கிற வெப்பம் மாதிரி இருக்காது. ஆக இந்த ஒரு அங்குல சுவாசம் என்பது இனி வரப்போகிற வயோதிகத்தையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்ததாக அது இருக்கு அப்படின்னு நினைச்சு ரொம்ப பெருமையாக இருக்கு. இது ஏன் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொண்டோம் அப்படின்னா, நாம் எதிர்கொள்ள வேண்டிய எதிர்காலத்துல வ- எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகளிலிருந்து எப்படி நாம் தப்பிப்பது என்பதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அந்த பகுத்தறிதல் என்ற அறிவை நாம் பயன்படுத்தி, ஒரு சின்ன பையனா இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு விளையாட்டு பொம்மை வாங்கி கொடுத்தாதான் சந்தோஷம் அப்படின்னு அடம் பிடிப்பான். அதே சின்ன குழந்தை தரத்திலேயே நம்ம இருக்கக்கூடாது. நாம் எதிர்காலத்தில் எது இருந்தால் நம்ம நிம்மதியா காலத்தை கடத்த முடியும் அப்படின்னு சிந்திச்சு, எது இருந்தால் நம்மால் கடைசி வரையிலும் நிம்மதியாக இருக்க முடியும். எல்லோரும் பொதுவா நினைக்கிறது பணம் இருந்தா நிம்மதியா இருக்கலாம்னு நினைப்பாங்க. அது நிச்சயமாக இல்லை. பணம் நிறைய இருந்தாலும் உங்களுக்கு நிம்மதி வராது. அப்படின்னா பெரிய பெரிய கோடியை பல பல கோடிகள் வச்சிருந்தவங்க கடைசியில நிம்மதியா இருந்திருக்கணுமே, அவர்களால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. ஆகவே நாம் கற்று வைத்திருக்க யோக கல்வி அல்லது யோக வித்தை தான் நம்மளுக்கு வந்து நல்லது செய்யும், நன்மை விளையும். அதுதான் வந்து ஒரு நோயற்ற ஒரு வாழ்வாகவும் குறைவற்ற செல்வமாகவும் நம்மை வாழ வைக்கும் என்பதுதான் இன்றைய செய்தி. இதன் பேரில் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.